ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்ந்த வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். நம்ம முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. அப்படி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து யாராவது உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் அண்ணனோ இல்லை வேறு யாராவதோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் மாமா உங்கள் சொந்தக்காரங்களோ யாரோ வந்து அரசு ஓய்வூதியம் வாங்கலாம். அது மத்திய அரசு ஓய்வூதியமாக இருக்கலாம், இல்லை மாநில அரசு ஓய்வூதியமாக இருக்கலாம். அவங்க வந்து முன்னெல்லாம் வந்து எப்படி ஸ்கீம் இருந்ததுன்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க உயிர் வாழ் சான்றிதழ் கொடுக்கணும். அதான் லைஃப் சர்டிஃபிகேட். அதாவது ஓய்வூதியம் வாங்குறவர் வந்து உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பென்ஷன் வந்து தொடர்ச்சியாக வரும். அதை கொடுக்கலன்னா உங்களுக்கு ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்பட்டுவிடும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்மையில் ஒரு 5 ஆண்டுகளாக வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை அந்த ஓய்வூதியம் வாங்குறவங்க அந்த எந்த பேங்க்லேருந்து வாங்குறாங்களோ இல்லை எந்த இடத்துலேருந்து வாங்குற, மேக்ஸிமம் எல்லாருக்குமே வங்கி மூலியமாக தான் கொடுக்குறாங்க. அந்த வங்கிக்கு போய் உங்களுடைய ஆயுள் சான்றிதழ் லைஃப் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். நிறைய வங்கிகள் வந்து இந்த முடியாத இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட வந்து எங்கள் அப்பா ஈபியில் ஜெய்யாக இருந்தார். அதனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா இருந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து குடும்ப ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு 80 வயது ஆகுது. இப்போ பேங்க்கு போய் அவங்களால சப்மிட் பண்ண முடியல. பேங்க்லேருந்தே வந்து நேராக வந்து வீட்டுக்கே வந்து அந்த வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ஆயுள் சான்றிதழ் லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து வங்கியே வந்து ஆட்கள் அனுப்பிச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் நிறைய வங்கிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வயசானவங்க சில பேர் பார்த்திங்கன்னா 70 வயசு 80 வயசு ஆகிருக்கும், இல்லை 60, சில பேர் உடல்நிலை குறைவு காரணமாக வந்து அவங்களால வங்கிக்கு நேரடியாக போக முடியாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த வங்கியை வந்து அவங்களுடைய ஓய்வூதியத்தை நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கில் நீதிமன்றம் சொன்ன ஒரு தீர்ப்பை பற்றி, ரொம்ப பயனுள்ள தீர்ப்பை பற்றி தான் சொல்ல போகிறோம். வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். கர்நாடகா உயர்நீதிமன்றம் கடந்த 17/2/2024 அண்மையில் தான் WRIT PETITION No.405 of 2023 வழக்கில் ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்கு. வழக்கு போடுறவர் பார்த்தீங்கன்னா நாகபூஷண ராவ் மனுதாரர், எதிர் மனுதாரர் பார்த்தீங்கன்னா under secretary ministry of home affairs. அப்புறம் ரெண்டாவது எதிர் மனுதாரர் பார்த்தீங்கன்னா கனரா வங்கி சேஷாத்ரிபுரம் பிரான்ச். கனரா பேங்க் வந்து இப்போ அது வந்து அந்த கனரா பேங்க் வந்து சிண்டிகேட் பேங்க் வந்து கனரா பேங்க்கோட அட்டாச் ஆகிடல. இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க சிண்டிகேட் பேங்க் கனரா பேங்க்குன்னு சொல்கிறாங்க.
மூணாவது எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா chief manager Syndicate Bank Manipal. நாலாவது பார்த்தீங்கன்னா Canara Bank head office Bengaluru. அஞ்சாவது பார்த்தா under secretary government of Karnataka secretariat. இந்த மனுதாரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி. அவர் மாநில அரசு ஓய்வூதியமும் குடும்ப ஓய்வூதியமும் வாங்குறாரு, மத்திய அரசு ஓய்வூதியமும் வாங்குறாரு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறது, அந்த வங்கியில் வந்து அவருக்கு வந்து இந்த வழக்கு போடும்போது பார்த்திங்கன்னா 107 102 வயசாகுது அவருக்கு. இந்த வழக்கு எதுக்காக போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இந்த 2017 18ஆம் ஆண்டு அந்த 12ன்னு நினைக்கிறேன், அந்த வருஷம் அப்படி தான் நினைக்கிறேன், 17 18 அவர் வந்து Life Certificate, அதாவது உயிர் வாழ் சான்றிதழ் வந்து வங்கியில் வந்து சமர்ப்பிக்காதால் அவருக்கு தர வேண்டிய 3,71,280 ரூபா பணத்தை அவங்க தரலை, பேங்க் வந்து தரலன்றதுக்காக வழக்கு போடுறாரு, ரிட்டு போடுறாரு. அந்த பணத்தை கொடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் ஆர்டர் போடுது. ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு டெக்னிக் வச்சு பேங்க் என்ன, அந்த government department, central government department என்ன பண்ணுறாங்க, பேங்க் என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் Life Certificate அந்த டைமில் கொடுக்கல, அதனால் உங்களுக்கு அந்த பணத்தை நான் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு மறுத்துடுறாங்க. ஆனால் மறுபடியும் இவர் வந்து வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு தான் இந்த வழக்கு 400 WRIT PETITION No.405/2023. அப்போது உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 27 28 பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு கொடுக்குறேன், பச்சு படுத்து எடுத்துக்கங்க. அதில் என்ன சொல்கிறார் தீர்ப்பில் நீதியரசர் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பில் மேற்கோள் காட்டுறார். அதாவது மத்திய அரசாங்கம் போட்டிருக்க விதிமுறைகளை சுட்டி காட்டுறாரு. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஓய்வூதியர் வந்து தன்னுடைய வாழ்நாள் சான்றிதழை, அதாவது லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து பேங்க்கில் வந்து கொடுக்கல அப்படின்னா சம்மந்தப்பட்ட பேங்க் வந்து ஏன் அவர் வந்து லைஃப் சர்டிஃபிகேட்டை கொடுக்கல அப்படின்றத அந்த ஒரு ஊழியரை அனுப்பிச்சு செக் பண்ணி பார்த்து அவர்கிட்டருந்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை கலெக்ட் பண்ணணும். அதான் ப்ரொசீஜர். ஒருத்தர் வந்து அவருடைய முதுமை காரணமாக இல்லை பல்வேறு குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரால் வங்கிக்கு வர முடியல அப்படின்னா சாதாரண அந்த அற்ப காரணங்களை கூறி, அதாவது வங்கி நிர்வாகம், மத்திய அரசாங்க நிர்வாகம், இல்லை மாநில அரசாங்க நிர்வாகமாக கூட இருக்கட்டும், அதாவது லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து நேராக வந்து கொடுக்கணும்னு சொல்கிறது வந்து தப்பு. ஏன்னா வயது முதிர்மை காரணமாக அவங்களால் வங்கிக்கு பல்வேறு காரணங்களால் அவங்களால வர முடியாமல் போகலாம். அதனால் வங்கி நிர்வாகம் நேராக போய் அந்த ஓய்வூதியரை போய் பார்த்து ஏன் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கலன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது லைஃப் சர்டிஃபிகேட்டை அவங்கள்ட்ட டைரெக்டாக போய் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர அற்ப காரணங்களை கூறி அவங்களுக்கு தர வேண்டிய அந்த ஓய்வூதிய தொகைகளை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இவருக்கு தர வேண்டிய அந்த நிலுவைத் தொகையை கொடுக்க சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான உத்தரவு.
இந்த மாதிரி உத்தரவு கொடுக்குற உத்தரவுகளை வந்து இதே மாதிரி உங்கள் குடும்பத்தில், ஃபேமிலியில் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நிறுத்துறாங்கன்னா இந்த தீர்ப்பை காமிச்சு நீங்கள் பயன்படுத்தி திரும்ப வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓய்வூதியம் தரலைன்னா நீங்கள் நீதிமன்றத்துலேயும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி வழக்கு போடலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.